இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, விட்டு கொடுங்கள் தப்பில்லை. ஃபஸ்ட் பாயிண்ட், கணவரிடம் வாதிடாமல் இருப்பது. இது எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமானது தான். ஏன்னா நம்ம பதிலுக்கு பதில் பேசுகிற கேரக்டராக இருந்தால் இந்த பாயிண்ட்டை ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு. கணவன் மனைவிக்குள்ளே ரெண்டு பேருக்கு ஏதாவது வாக்குவாதம் ஏற்பட்டால் யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போகிறதுல தப்பில்லை இல்லை, அதைத்தான் சொல்ல வரேன். நம்ம திரும்ப திரும்ப பேசி வாதாடிக்கிட்டே இருந்தோம்னா பிரச்சனை பெருசாக தான் ஆகும். ஸோ நம்ம வந்து அதை கொஞ்சம் குறைச்சி விட்டு கொடுத்து போகலாம். செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்ல வரேன்னா, கணவரின் மனநிலையை பொறுத்து ஏற்றாற்போல். இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்கோம்னா நம்மளுடைய மனநிலை மாதிரியே அவங்களுக்கும் இருக்காதுல்ல. ரெண்டு பேருக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மைண்ட் செட்டில் தான் நம்ம வந்து தனித்தனியாக இருந்து வந்து தான் மேரேஜ் ஆகி அதுக்கப்புறம் இதாகிருப்போம். ஸோ அவங்க ஹேண்டில் பண்ணுற விதம் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டால் அது வேறு மாதிரி இருக்கும், நம்ம ஹேண்டில் பண்ணுற விதம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ மனநிலை அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டாலும் ரெண்டு பேருக்குள்ள ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகலாம். அதனால் அந்த இடத்துலையே நம்ம விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு சொல்ல வரேன். தேர்ட் பாயிண்ட் என்னென்னா, நம்மேல் தவறில்லை என்ற போது, அதாவது மற்றவங்க நம்மளை ஏதாவது ஒன்று தப்பாக சொல்லும்போது நம்ம வந்து தப்பே பண்ணலை அப்படின்னா அந்த இடத்துலையும் நம்ம விட்டு கொடுத்து போகலாம், அது வந்து தப்பு இல்லை அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறேன். அது எப்படி நம்ம மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறப்ப நம்மளை தப்பு அப்படின்னு சொல்கிறவங்க முன்னாடி நம்ம எதிர்த்து தானே பேசணும், அதானே கரெக்டு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்மளுக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கை எப்படி, நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி, நம்மளுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணி நம்ம தான் எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ அடுத்தவங்களை பற்றி நம்ம எதுவுமே க கண்டுக்கிற தேவையில்லை. அவங்க என்ன சொன்னால் நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஒரு நாள் நம்ம மேலே தப்பில்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய வரும். அப்பையில் அவங்களே திருந்திக்கிடுவாங்க. நம்ம ஏதாவது சொல்ல போனோம்னா அதனால நம்மளுக்கும் தான் ப்ரெஷர் கூட வரும். அதனால தான் சொல்ல வரேன். நெக்ஸ்ட்டு பாயிண்ட், பிறர் நம்மேல் பொய்யான பழி சுமத்தும் போது. பிறர்னு சொல்கிறது நம்மளுக்கு ரொம்ப வேண்டியவங்களை கூட எடுத்துக்கிறலாம். நம்மளுக்கு ரொம்ப வேண்டியவங்களாக இருப்பாங்க, ஆனால் நம்ம மேலே பொய்யா ஒரு ஏதாவது ஒரு பழி சுமத்துவாங்க. அந்த மாதிரியும் சில காலகட்டத்தில் நடக்கலாம். இதுவும் நான் முன்னாடி சொன்னது மாதிரி தான். ஒரு நாள் நம்ம மேலே எந்த இதுவுமே தப்பு இல்லை அப்படிங்கிற புரிய வரும்போது அவங்களாவே தெரிஞ்சுக்கிறட்டுமே, நம்ம வந்து ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்க போனால் அது நம்மளுக்கும் ரொம்ப ப்ரெஷர் கொடுப்பாங்க. அதனால் அந்த இடத்துலையும் நான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது தப்பில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு, நியாயம் இல்லாமல் நடந்து கொள்பவர்களிடம், அதாவது யாருன்னா நம்ம உறவினர்களாகவே எடுத்துக்கிறோமே, நம்மளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி கொஞ்சம் கூட நியாயம் இல்லாமல் நடந்துக்கிறவங்களும் நம்ம இதுலேயே இருப்பாங்க ரிலேட்டிவில். அந்த மாதிரி ஆட்கள்கிட்டையும் நம்ம வந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி இடத்தையும் நம்ம விட்டு கொடுத்து போனால் நல்லது, நம்மளுக்கு தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். நம்மளுக்கு பிடிக்கலையா அந்த ஆளை வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டெப்பு நம்மகிட்ட இருந்து தள்ளியே வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதைத்தான் நான் எல்லா வீடியோலையுமே சொல்கிறேன். அந்த பிடிக்காத நபரை பற்றி நம்ம வந்து நம்ம எதிர்த்தாப்புலேயே வந்தாலும் அவங்க மூஞ்சியை பார்க்க கூட நம்மளுக்கு வந்து தோணக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம பாட்டில் ஒதுங்கி போயிட்டே இருக்கணும். அவங்கள அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நம்மளை நோட் பண்ணுறாங்களா, இல்லை அவங்க வாழ்க்கையில் அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையுமே நம்ம வந்து கண்டுக்கக்கூடாது. அதை ஃபுல்லாகவே நம்ம லைஃப்லேருந்து டெலீட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஒத்து வரலை அப்படின்னா ஒதுங்கியே இருந்தால் நம் நம்மளுக்கு தான் ரொம்ப நல்லது.
இதை ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கான எந்த பிரச்சனையும் வராமல் நம்ம நம்மளையே காத்துக்கிறலாம். இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்மளுடைய நிலை உயரும் அப்படிங்கிறத தான் நான் லாஸ்ட் பாயிண்டில் சொல்ல வரேன். இப்போ நான் சொல்கிற பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருந்துச்சுன்னா நீங்கள் ம கமெண்டில் சொல்லலாம். இல்லை இப்படிலாம் நடந்துட்டால் கரெக்டு தான், இது என் லைஃப்பில் கரெக்டாக செட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களும் கமெண்டில் சொல்லலாம். பிடிச்சா பாயிண்டை எடுத்துக்கிருவோம், இல்லைன்னா விட்டுட்டு போயிட்டே இருப்போம். ஓகேங்க, நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Be positive, be happy. Bye.